So hello guys, welcome back to our channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம எங்கே போகிறோன்னா திருச்செங்கோடு தான் போக போகிறோம். அங்கே ஒரு சூப்பரான ஃபெஸ்டிவல் நடந்துகிட்ருக்கு. அதுக்கு தான் பஸ் ஏறி போயிட்டே இருக்கோம். அப்புறம் இந்த பவுச் நான் புதுசாக வாங்கியிருந்தேன். ஃபோன் மட்டும் கேரி பண்ணுறதுக்கு காம்பேக்டாக சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் நம்ம வர வேண்டிய இடத்துக்கு வந்து சேர்ந்தாச்சு. பார்த்தாவே உங்களுக்கே தெரியும், தூரத்தில் தூரியெல்லாம் இருந்துச்சு. நம்ம கோவில் ஃபெஸ்டிவலுக்கு தான் வந்திருக்கோம். அப்புறம் போகும்போதே வந்துட்டு அந்த வைப் வந்து சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் ஃப்ரீயாக மோர் கொடுத்தாங்க, அதையும் வாங்கி குடிச்சிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பியாச்சு. போகிற வழி ஃபுல்லாகவே கடைவீதிங்க இருந்துச்சு. பார்க்குறது எல்லாமே வாங்கணும்னு தோணுச்சு. அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. அவ்வளோக்கும் அன்றைக்கி வெயில் இல்லையா, ஸோ ஜாலியாக வந்துட்டு நடந்து போய்கிட்டே இருந்தோம். ஃப்ரெண்ட்ஸ் கூட போகிறதே வந்துட்டு ஒரு தனி வைப்பு தான். அந்த வைப்பும் செம்மையாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தோம்னா அன்னதானம் கொடுத்தாங்க. அதுவும் வாங்கலான்னு சொல்லிட்டு அங்கேயும் போய் லைனில் நின்னாச்சு. தக்காளி சாப்பாடு, தயிர் சாப்பாடு, ஊறுகாய், பொங்கல், அப்புறம் வெள்ளரிக்காய்லாம் கொடுத்தாங்க. அதுவும் ஜாலியாக சாப்பிட்டாச்சு. அப்புறம் நாங்கள் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தேர் பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தேர் பார்க்க போயாச்சு. இதுதான் இது வந்துட்டு என்ன தேர்னா அர்த்தநாரீஸ்வரர் மலைக்கோயில் தேர் தான் வந்துட்டு வைகாசி மாதம் விசாக தேர் திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு இந்த தேரை சொல்லுவாங்க. இதுதான் ஏசியாலேயே ஃபோர்த் பிக்கஸ்ட் தேருன்னு வந்துட்டு இந்த திருச்செங்கோடு தேரை தான் சொல்கிறாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்துச்சு. அப்புறம் இந்த ஃப இந்த ஃபெஸ்டிவல் வந்துட்டு ஃபோர்டீன் டேஸ் கண்டினியூஸாக நடக்கும். இந்த ஒரு தேர் மட்டும் இல்லை, இது கூட ஒரு மூணோ இல்லை நாலு தேரோ இருந்துச்சு. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு தேர் வந்துட்டு அப்படியே சுற்றி கொண்டு வந்து வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் ஃபைனல் டே தான் போயிருந்தோம். ஸோ செம்ம கூட்டம், வைபே வந்துட்டு ஒரு மாதிரி செம்மையாக இருந்துச்சு. அவ்வளோ கத்திக்கிட்டே ஜாலியாக அந்த ஃபங்க்ஷனை வந்துட்டு நாங்கள் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் அந்த கோயிலுக்கு போய் இதெல்லாம் பார்த்தேன். செம்மையாக இருந்துச்சு. நீங்கள் யார் யாரெல்லாம் இந்த ஃபங்க்ஷனுக்கு போயிருக்கிறீங்க, யார் யாரெல்லாம் இந்த வருஷம் அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை வந்துட்டு டோட்டலி வேறு லெவல்னு தான் சொல்லுவேன். ஒரிஜினல் ஆடியோ கேட்டிங்கன்னா தான் நாங்கள் எவ்வளோ ஹாப்பியாக இருந்தோங்கிறது உங்களுக்கு புரியும். மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
அப்புறம் தேர் பக்கத்தில் வந்தாச்சு. நீங்களே இந்த வீடியோவை க்ளோஸ்அப்பில் பாருங்கள், எவ்வளோ ஹைட்டாக தேர் இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டு விபூதியெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. சாமி கும்பிட்டதுக்கப்புறம் இவ்வளோ கூட்டத்தில் வந்து சாமி கும்பிட்டதுலேயே ஒரு திருப்தி கிடைக்கும் பார்த்தீங்களா? அதுக்காகவே நம்ம வந்துட்டு எவ்வளோ கூட்டமாக இருந்தாலும் அந்த இடத்துல சகிச்சுட்டு நிற்கலாம். அப்புறமேட்டு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேருமே டீ லவ்வரு. எவ்வளோ தான் வெயில் அடித்தாலும் டீ குடிச்சே ஆகணும்னு ரெண்டு பேர் இருப்பாங்கள்ல, அவங்க தான் இவங்க. நான் சொல்கிறேன் சில்லுன்னு ஏதாவது குடிக்கலாண்டி, டீ வேணான்னு. இல்லை நாங்கள் டீ குடிப்போம், டீ குடித்தாதான் எங்களுக்கு எனர்ஜியாக இருக்கும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் டீ வாங்கி குடிச்சிட்டு இருந்தாங்க. இவ்வளோ நாள் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் தான் இந்த மாதிரி பார்த்துருக்கேன். நிஜத்தில் என் கூடயும் ரெண்டு பேர் இருந்து வந்துட்டு என்னன்னாலும் டீ தான் குடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா வந்துட்டு கடைவீதிக்கு போனோம். கடைவீதியில் வந்துட்டு அங்கேயும் கூட்டமாக இருந்துச்சு. யார் யாரெல்லாம் இந்த மாதிரி கடைவீதிக்கு போய் திங்ஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க? எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே தான் பண்ணியிருப்பீங்க. பட் இதுலேயும் ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். விலை கம்மியாக வந்துட்டு எல்லா இடத்துலையும் கிடைக்கும். நிறைய கடைவீதிங்களுக்கு நான் இந்த மாதிரி போய் வாங்கியிருக்கேன். அந்த கடைவீதியிலையும் மெயினாக பார்த்தோம்னா கேர்ள்ஸ் யூஸ் பண்ணுற ஐட்டம்ஸ் தான் நிறைய இருக்கும். நாங்களும் அந்த மாதிரி போய் நிறையா பர்ச்சேஸ் பண்ணோம். கிளிப்ஸு கிளிப்ஸு தான் அதிகமாக வாங்கினோன்னு நினைக்கிறேன். கிளிப்ஸு அந்த மாதிரி டிசைன் டிசைனாக இருக்கிறதெல்லாம் வாங்கினோம். கொஞ்சம் பர்ச்சேசிங்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு பார்த்தோம்னா நாங்கள் வந்துட்டு தூரி விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூரி விளையாடுற இடத்துக்கு போயிட்டோம். அதுக்கப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா காலையில் டைமுங்கிறதால அவ்வளோக்கும் தூரியெல்லாம் ஆட்டல. அப்பப்போ யாரோ இருந்தாங்கன்னா ஆட்டி விட்டாங்க. அதுக்கப்புறம் சில்லுன்னு கரும்பு ஜூஸ் குடித்தோம். அப்புறம் பசி எடுத்துக்கிச்சு. சரி சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து சாப்பிட போனோம். எல்லோரும் அவங்கவுங்களுக்கு பிடிச்சதை வாங்கி சாப்பிட்டாங்க. அப்புறம் நாங்கள் மஷ்ரூம் ரைஸ் வாங்கி சாப்பிட்டோம். அப்புறமேட்டு அதையும் சாப்பிட்டு அங்கேருந்து வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி திருவிழாக்கெலாம் போனால் இந்த மாதிரி ஐட்டம் சாப்பிட்லைன்னா அது கம்ப்ளீட்டே ஆகாது. ஸோ காலிஃப்ளவர் சில்லி வாங்கி சாப்பிட்டோம். அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா பொட்டேட்டோ ஸ்ப்ரிங் ரோல் சாப்பிட்டோம். இது என்னோடய ஃபேவரெட்டு. நானும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் வந்துட்டு ஜாலியாக அங்கே போயிட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுவும் நல்லா சூடாக அப்போவே போட்டு கொடுத்தாங்க. செம்ம டேஸ்ட்டில் இருந்துச்சு. அப்புறம் எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு. சரி பஸ் ஏறலாம் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பஸ் ஸ்டாண்டு வந்தாச்சு. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அந்த மலையோட வியூ பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. தூரியம் அங்கே தெரிஞ்சிச்சு. பஸ் வர்றதுக்கு ரொம்ப லேட்டு. சரி போர் அடிச்சதுன்னு சொல்லிட்டு காரப்பொரியும் அது கடலக்காவும் வாங்கி சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு பஸ் வந்தது வீட்டுக்கு ஏறி வந்தாச்சு. இன்னும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். அது வரையும் டாட்டா பாய்.